விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மட்டும் மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பொரத்தூர்ன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஹெச்பி சிஆர்ஐ பம்பு பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட் பேனல் வந்து ஃபோர் ஃபார்ட்டி வாட்ஸ் பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேனல் வச்சு BLDC MOTOR வந்து ஒரு ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுவும் ரெண்டு டைம் ரிப்பேர் ஆகிருக்கு. அந்த ரிப்பேர் ஆகி ரெண்டு டைம் ரெடியும் பண்ணியிருக்கிறாங்க. அப்பயும் அதில் திருப்தி இல்லாமல் அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க ஸ்டாண்ட் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டிலேயே ஆட் பண்ணி கொடுத்து ஒன்பது பேனலாக பண்ணி கொடுத்துருக்குறோம். த்ரீ பிஎஸ் மோட்டார் சிஆர்ஐயில் த்ரீ ஹெச்பி மோட்டார் வந்து பண்ணி கொடுத்தோம். பேனல் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எண்பது அடி இருக்குது. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா முப்பது மீட்டர் வேலை செய்கிற மாதிரி, அதாவது ஒரு தொண்ணூற்றி மூணு அடி வேலை செய்கிற மாதிரியான மோட்டார். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அஞ்சு ஹெச்பி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி கேட்டோம். இல்லை சார், ஏற்கனவே நாங்கள் பிஎல்டிசி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், அதனால் இந்த மோட்டர் மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம அதுக்கு ஒரே வார்த்தை தான் சொன்னோம், ஏசி மோட்டார் என்றைக்குமே பிரச்சனை வராது சோலாரில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம விவசாய மக்கள் எல்லாருக்குமே, நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே நம்ம சொல்கிற விஷயம் இதுதான். பிஎல்டிசி கம்மியான ரேட்டு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு போட்டுட்டு வருஷத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் போயிட்டு செலவு பண்ணிக்கிட்டு நாலாயிரம் அஞ்சாயிரம் செலவு பண்ணிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் ஒரு டைம் சோலாரில் ரன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏசி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா லோ வோல்டேஜ் பிரச்சனை, கட் ஆப்பு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அதனால் மோட்டார் பாட்டுக்கு மோட்டார் ஓடிட்டுருக்கும். உங்களுக்கு என்ன பிஎல்டிசியில் டல்லாக இருக்கும்போது தண்ணி வரும், இதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கு வந்து மாற்று தான் இப்போ வர பேனல்கள் எல்லாம் பைபேஷியல் பேனல், மோனோ பேனல் இது எல்லாம் வந்துருச்சு. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கே ஏசி மோட்டார்லேயும் இதே மாதிரி தண்ணி வர அளவுக்கு இன்றைக்கி எல்லாமே பேனலுங்க எல்லாமே மாறிடுச்சு. அதனால் மறுபடியும் மறுபடியும் மழை வருது, மழை வந்தால் நம்மளுக்கு தண்ணி வருது, லோ வோல்டேஜில் தண்ணி வருதுன்னு நம்பாதீங்க. தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள், ஒன்பது பேனலுக்கு என்ன ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு.